Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது பதினாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆடி மாதம் இருபத்தொன்பதாம் நாள் புதன்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசி மேஷம். எதிர்பார்க்காத நல்ல விஷயங்கள், அனுகூலங்கள், மனதிற்கு பிடித்த விஷயங்கள் எல்லாம் கைகூடினாலும் சந்திராஷ்டமத்தில் இருக்கிறீர்கள் என்பதை மட்டும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். படபடப்பெல்லாம் வேண்டாம். ஒரு விதமான பயணங்களுக்காக எல்லாவற்றிலும் ஒரு அறிபறியாக இருப்பீர்கள். பொறுமையாக, எல்லாவற்றிலும் பொறுமையாக பயணங்கள் வாழ்க்கையில் வருவதுதான். அதில் இருந்தாலும் நீங்கள் எல்லாவற்றிலும் பொறுமையாக கடைபிடித்தால் நன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் சுபவிரயம், துணை அல்லது துணைவியாருக்காக தேவையான விஷயத்தை செய்து முடிப்பீர்கள். படிப்படியாக நல்ல முன்னேற்றம் காணப்படும். தொடர்ச்சியாக காணப்பட்டிருந்த பல விஷயங்கள் சந்தோஷத்தின் அளவுக்கு கொண்டு செல்லும். குடும்ப விஷயத்தில் இருக்கக்கூடிய மனக்கசப்பை பேசி தீர்த்து கொள்ளக்கூடிய நாள். பிள்ளைகள் விஷயமும் ஏற்றம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். எதிரிகள் விஷயத்தில் இருந்த பதட்டத்தை சுலபமாக அகற்றிவிட முடியும். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் இருந்த ஒரு சிக்கல் படிப்படியாக தீரும். தொழில் சாலை உத்தியோகம் பெரிய அளவுக்கு இருக்கக்கூடியவர்கள், பெரும் முதலாளிகளுக்கு வங்கிகளின் கடன் அமைப்பு கண்டிப்பாக உங்களுக்கு சந்தோஷத்தை தரும். தொடர்ச்சியாக காணப்பட்டிருந்த சிக்கல் தீர்வது ஏற்றம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய நல்ல நாள். எல்லாவற்றிலும் சமாளிக்கலாம் என்ற நம்பிக்கை ஏற்படும். பிள்ளைகள் விஷயத்தில் மிகப்பெரிய ஏற்றம் அனுகூலம் காணப்படும். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய கடகராசிக்காரர்கள் இன்று புத்திசாலிகள். அதேபோல் தொழில் சார்ந்த விஷயத்தில் இருந்த தடை ஒன்று தடங்கலானாலும் அது சுபிட்சமாக உங்களுக்கு சாதகமாக முடியும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்மம்.
இரத்த பந்த உறவு, தாய் வழி உறவு சிறிது கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். உறவு முறையில் கோபதாபம் இல்லாமல் இருந்தால் சிம்மத்திற்கு பல விதத்தில் ஏற்றத்தையும் அனுகூலத்தையும் தரும். துணை அல்லது துணைவியாருடன் மனமிட்டு பேசுவது நன்மை தரும். பயணங்கள் வந்தால் எடுத்துக்கொள்வது ஏற்றத்தை தரும். மேலதிகாரிகளிடம் சரண்டராகி கொள்வது நன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி. மனதில் சந்தோஷம் அனுகூலம் காணப்படும். தைரியத்துடன் முன்னோக்கி செல்லலாம். ஒரு விதமான பதட்டமெல்லாம் குறையும். தொழில் சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரத்தில் இருந்த கஷ்டம் நீங்கும். செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். தொழிலில் அற்புதமான காலகட்டம். புது தொழில் செய்வதற்குண்டான அனுகூலம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா. வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் கூடக்கூடிய காலகட்டம். கொடுத்த பாக்கிய குடும்பத்திலும் வெளிவட்டாரத்தில் காப்பாற்றக்கூடிய உன்னதமான சூழ்நிலை. ஏற்றமும் அனுகூலமும் காணப்படக்கூடிய நல்ல காலகட்டம். எதிரிகள் விஷயத்தில் இந்த சிக்கல் தீரும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த தடைகள் தவிடுபடியாக்கும். புதிய முயற்சிகள் வெற்றி ஏற்படுத்தி தரும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சகம். விருச்சக ராசிக்காரர்களுக்கு ஏற்றமும் அனுகூலமும் காணப்படும். விருச்சக ராசிக்காரர்களுக்கு சுப செய்திகள் வரும். பிள்ளைகளுடன் இருந்த மனத்தாங்கல் தீரும். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படும். உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் இருந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுத்தக்கூடிய நல்ல காலகட்டம். சுபிட்சத்திற்கு உண்டான நல்ல காலகட்டத்தை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு. யோக பலங்களும் அனுகூலங்களும் காணப்படக்கூடிய நல்ல நாள். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி. சுபவரிய பிராப்தம் கைகூடும். யோகத்துக்குண்டான நல்ல செய்தி. தொழில்களில் இருந்த பாதிப்பு பரிபூர்ண நிவர்த்தி. உத்தியோகத்தில் அற்புதமான ஏற்றம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த சிக்கல் படிப்படியாக தீரும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகரம். லாபமும் அனுகூலமும் ஒன்று சேரக்கூடிய நாள். அசையாமசையா பொருள் சேர்க்கை ஆனந்தம். பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம். உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் தீரும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயம் வாங்குவது விற்பது போன்ற விஷயமெல்லாம் உங்களுக்கு ஏற்றவாறு மாறும். புதிய முயற்சிகள் பெரிய அளவு ஏற்றத்தை தரும். எடுத்த காரியத்தில் ஜெயம் ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பம். தொழில் சார்ந்த விஷயம் அனுகூலம். வியாபாரம் சார்ந்த விஷயம், படிப்பு சார்ந்த விஷயத்தில் டக்கென்று முடிவு எடுக்கக்கூடிய கும்பம் ஏற்றத்தை பெறுவார்கள். பிள்ளைகள் விஷயத்தில் காணப்பட்ட இந்த சிக்கல் தீரும். உத்தியோகத்தில் காணப்படக்கூடிய அனுகூலம் பெரிய அளவு நம்பிக்கை ஏற்படும். உத்தியோகத்திற்காக எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தால் அனுகூலம் கிடைக்கும். கண்டிப்பாக ப்ரொஃபஷன் சம்பந்தப்பட்ட ஒரு நல்ல விஷயம் கிடைப்பது கண்கூடாக பார்க்கலாம். மற்ற எதிலும் கான்சன்ட்ரேட் செய்யாமல் தொழில், உத்தியோகம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்திலே கான்சன்ட்ரேட் செய்வது நன்மை. தேகாரோக்கியம் கவனம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீனம். அண்டை அயலார் வீட்டு விஷயத்தில் கவனம். பழக்க வழக்கத்தில் கோபதாபம் வேண்டாம். தொடர்ச்சியாக காணப்பட்டிருந்த சங்கடம் தீரும். உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த பிரச்சனை நிவர்த்தி. தொழில் சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம். வியாபாரத்தில் இருந்த பிரச்சனை நிவர்த்தி. பயணங்களில் புதிய அறிமுகத்தில் கவனம். எடுத்த காரியத்திலெல்லாம் சிறு தடைகள் இருந்தாலும் விரைவிலே தீரும். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.